மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, இந்த நாள்தோறும் நீங்கள் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனையோடு துயில் உணர்ந்து நல்ல சொற்களை எல்லாம் கேட்டு நல்ல சொற்களை பேசி உங்கள் வாழ் நல்லதை செய்வீர்களேயானால் நீங்கள் நாள்தோறும் வாழ்நாள் முழுமையும் நல்லவையே நடந்து நல்லவையே பெற்று நல்வாழ்வு வாழ்வீர்கள் என்று வாழ்த்துகிறேன். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப் பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும் மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும் அருட்குருமார்களுடைய குருவருளையும் அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இரண்டு இரண்டாம் இன்று இரண்டாம் திருமுறையிலிருந்து திரு ஆமாத்தூர் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்களே, இரண்டாம் திருமுறை ஐம்பதாவது பதிகம், ஐம்பதாவது பதிகம் இல்லை மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். நீண்ட வார்சடை தாழ, நீண்ட வார்சடை தாழ நேரிழை பாட நீரு மெய் பூசி மால் அயன் மாண்ட வார் சுடலை நடமாடும் மாண்பு அது என் பூண்ட கேழல் மறுப்ப ஆவி கொன்றை வாழ் வரி ஆமை பூண் என ஆண்ட நாயகனே ஆமாத்தூர் அம்மானேங்கிறார்.
பன்றிக்கொம்பு, பாம்பு, விரிந்த கொன்றை மலர் மாலை, ஒளியும் வரியும் பொருந்திய ஆமை ஓடு ஆகியவற்றையெல்லாம் அணிகலனாக பூண்டிருக்கிறார் நம்பெருமான். எங்க அனைவரையும் ஆட்கொள்ளக்கூடிய தலைவன் அவர். ஆமாத்தூர் இறைவனே என்கிறார். அவருடைய சடை எப்படி நீண்ட சடை, அப்படியே நீண்ட சடை அவிழ்ந்து தொங்குதே. அந்த நேரத்தில் உமையம்மை நன்றாக அருமையாக பாடுறாங்க. உமையம்மை பாட திருநீற்றை மெய்யிலே பூசி திருமால் பிரம்மன் முதலானோர் மாண்ட ஊழி கடை ஊழியிலே திருமால் மாண்டார், பிரம்மன் மாண்டார். அப்படி கடை ஊழியிலே நீண்ட சுடலையிலே நடனமாடுகின்ற மாட்சிக்கு காரணம் யாதோ என்றார். நேரிழை என்று சொன்னால் உமாதேவியர். இரண்டாம் திருமுறையில் ஞானசம்பந்த பெருமான் சொல்றார், தளரில வல்லரென உமை பாட தாளமிட, தளரில வளரென உமை பாட தாளமிட, மால் அயனும் ஆண்டவர் சுடலை. ஆறு கோடி நாராயணர், நூறு கோடி பிரம்மாக்கள், இவெல்லாம் இறந்து நீண்ட அந்த சுடுகாட்டிலே அதான் மாறு மாண்பு அப்படின்னா மாட்சி, மாட்சி கேழல் மறுப்பு, அதாவது பன்றி கொம்பு, அரா என்றால் இங்கே பாம்பு, முற்றலாமையில் நாகமோடு ஏனமுலை கொம்பை பூண்டு, முதலாம் திருமுறையில் அப்படிப்பட்ட அருமையான ஒரு திருத்தலம் திரு ஆமாத்தூர் என்னும் திருத்தலம். பாடலை பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். நீண்டவார் சடை தாழ நேரிழை பாட, நீண்டவார் சடை தாழ நேரிழை பாட, நீருப்பை பூசி மாலையன் மாண்டவார் சுடலை நடமாடும் மாண்பது என் பூண்ட கேழல் மறுப்பர் ஆவ அறா பிரிகொன்றை கேழல் மறுப்பு அரா விரி கொன்றை வாழ்வரி ஆமை பூணென ஆண்ட நாயகனே ஆமாத்தூர் அம்மானே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் ஒன்று சேர இன்றே இப்போதே வாருங்கள் வாருங்கள் திரு ஆமாத்தூர் செல்வோம். திரு ஆமாத்தூர் சென்று அங்குள்ள பெருமானையும் பெருமாட்டியையும் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அவருடைய புகழ்மாலை பாடி அனைவரையும் வாழ் வாழ்விப்போம். நாமும் வாழ்வோம். சிவன் அவன் அவன் திருவருள் துணை கொண்டு என் சிந்தையிலே நின்று கொண்டிருப்பதனாலே அவனுடைய திருவருளை துணையாக கொண்டு அனைவரும் நலமாக வாழ்வோம், வளமாக வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம்.